Right mister Gautham.
இல்லை, எங்கள் எல்லாருக்குமே வந்து இன்ஸ்பிரேஷன் தான் நீங்கள் பண்ண பாடல்கள், ப்ளஸ் அந்த டேரக்டர்ஸோட காம்பினேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ண எவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாங்ஸ். நீங்கள் அன்னக்கிளி அன்னக்கிளி வந்து ஒரு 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 மாதிரி ஒரு ரூரல் ஃபீலில் இருந்த ஒரு படம். அதுலேருந்து ஆனால் அந்த வெஸ்டர்னுக்கு நிறைய நீங்கள் போயிருக்கீங்க. என்னுடைய இன்ஸ்பிரேஷன் வந்து என்னுடைய ஒரு வாரணமாயிரம்ன்ற ஒரு படத்தில் கூட நான் அந்த பாட்டை வச்சேன். அவர் இங்கே இருக்காருன்றதால நான் சொல்ல, ஆனால் அந்த சாங் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். பாலுமகேந்திரா சார் டைரக்ஷனில் மூடு பனி படத்தில் வந்த என் இனிய பொன் நிலாவே அப்படின்ற ஒரு பாட்டு. Sir seriously I mean to நான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்கள் ராஜா சார் அந்த டைமில் இந்த மாதிரி நம்ம ஒரு கிட்டார்ஸ் எல்லாம் வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் சார்கிட்ட இந்த வாட்டி சார் கிட்டார்ஸ் வச்சு நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். So seriously I'd like to just thank you for giving us that song sir, என் இனிய பொன் நிலாவே.
So thank you Raja sir. இது கௌதமுடைய ரிக்வெஸ்ட், அந்த பாட்டை நீங்கள் கொஞ்சம் பாடணும். என் இனிய பொன் நிலாவே.
பாடணுமா?
ஆமாம்.
என் இனிய பொன் நிலாவே. இதுக்கு வந்து பாலுமகேந்திர சார் எனக்கு சுச்சுவேஷன் சொல்லும்போது கம்போசிங் வந்து அவர் உடுப்பியில் ஷூட் பண்ணிட்டு இருந்தார். அப்போது நாங்கள் போய் கம்போஸ் பண்ண ஃபஸ்ட்டு டியூன், இந்த பாட்டுக்கு நான் போட்ட டியூனை வந்து
Welcome mister Vivek.
நான் இளையராஜாவின் ரசிகன் அல்ல,
ரொம்ப நன்றி.
நான் இசைஞானியின் வெறியன்.
இது ரொம்ப கொடுமை.
இசையை பற்றி எவ்வளவோ இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு இசைனா எனக்கு தெரிஞ்சது ராஜா சார் மட்டும்தான். எனக்கு என் குழந்தைக்கு பெயர் வைத்ததே அமிர்தா நந்தினி என்று பெயர் வைத்ததே அண்ணன் அவர்கள் தான். பதினெட்டு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த கதை அது. இதை நடத்துறது வந்து பின்னு ஒரு அமைப்பு. அப்போ யோசித்தேன் நான், ஜெனீவாவில் காஸ்மிக் எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று பண்ணும்போது அதில் இந்த பிரபஞ்சம் சுற்றிட்டு இருக்கு இல்லையா, அது ஒரு நோட்டில் சுற்றிட்டு இருக்கு. அது என்ன நோட்னா பி ஃப்ளாட் அப்படின்ற ஒரு நோட். அந்த பி ஃப்ளாட் நோட்டோட நம்ம ஹார்மோனியத்தில் பி ஃப்ளாட் வாசிக்கலாம், கீபோர்டில் பி ஃப்ளாட் அந்த நோட் வாசிக்கலாம். அதிலிருந்து இருபத்தோரு ஆக்டேவ் பின்னாடி போகணும்.
இருபத்தோரு ஆக்டேவ் முன்னாடி போனால் சூப்பர் சானிக் ஆகிடும், அதுவும் கேட்க முடியாது. இருபத்தோரு ஆக்டேவ் பின்னாடி போனாக்க ஒரு பேஸ் சவுண்டு ஒன்று இருக்குது, அதுவும் பி ஃப்ளாட் தான். அந்த பி ஃப்ளாட் சவுண்டு தான் இந்த பிரபஞ்சம் சுத்துகின்ற சவுண்டுன்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பி ஃப்ளாட்டை இந்த பி இங்கே நடத்திக்கிட்டு இருக்கு. இறைவனை நாத பிரம்மம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இறைவன் நாதமயமாக இருக்கிறார் என்று தான் சொல்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்படி டீ, தமிழ் தமிழன் அத்தனை பேருக்கும் டீனா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு ஃப்ரெண்டு பயங்கரமான வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டை பார்த்தா வா மச்சி டீ சாப்பிட்லாமா. எப்படி தமிழருடைய கலாச்சாரத்தில் டீ கலந்திருக்கிறதோ அதுபோல் தமிழின் இரத்த ஓட்டத்திலே கலந்திருப்பது தான் இளையராஜாவின் இசை. இதுக்கு கை தட்டலைன்னா எதுக்கு தட்ட போறீங்க? கரெக்டாக ரம்ஜான் அன்னைக்கு நான் வந்து ராஜா சாரை பற்றி பேசுகிறேன். ஏன்னா முதல் முதல்ல நிலவில் போய் கால் வைத்த அந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து அங்கே போய் பார்த்துட்டு அங்கேருந்து பூமியை பார்க்கும்போது அவருக்கு ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. அந்த சவுண்ட் அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, அதுக்கப்புறம் அவர் இந்தியாவுக்கு ஏதோ சுற்றுப்பயணம் வந்த பொழுதோ என்னமோ மாஸ்க்லேருந்து வந்த ஒலியும் அதுவும் அவருக்கு கனெக்ட் ஆகிருக்கு. அதற்கு பிறகு அவர் வந்து இஸ்லாம் மதத்திற்கு மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. நாதத்திற்கும் ரம்ஜானுக்கும் இளையராஜாவுக்கும் ஏதோ கனெக்ஷன் இன்னைக்கு நம்ம மீட் பண்ணியிருக்கோம் நான் நினைக்கிறேன். சார், நான் ஒன்றே ஒன்று அண்ணே உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். எண்ணூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே ஒரு படத்துக்கு அஞ்சு பாட்டுன்னு வச்சாலே நாலாயிரம் அஞ்சாயிரம் சாங்க்கு மேலே போயிடுச்சு. கண்டினியூஸாக இளையராஜா அவர்களின் பாடலை கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக பாடினா கிட்டத்தட்ட இரவு பகலாக பாடிக்கொண்டிருந்தால் பதினஞ்சு நாள் தேவை. விட்டு விட்டு கேப் போட்டு பாடினா மாதக்கணக்கு தேவை. டெய்லி ஒரு சாங்கை மட்டும் எடுத்துக்கொண்டு இளையராஜாவின் ஒரு பாடலை எடுத்துக்கொண்டு ஒரு சாங் தான் அன்னைக்கு அப்படின்னு பேசினா பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ணணும். பத்து வருஷம் நம்ம ஒர்க் பண்ணணும் ஒவ்வொரு சாங்க்கும் அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறது. ஒரு முறை இந்த ஒரு இந்த அனுபவத்தை மட்டும் நான் சொல்லிட்டு நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். சத்யஜித் ரேன்னு ஒரு மிகப்பெரிய இயக்குனர், இந்தியாவின் மிகப்பெரிய இயக்குனர். அவர் வந்து ஒரு டிவி சீரியலுக்கு ஒரு சாங் ஒன்று கம்போஸ் பண்ணார். அவர் he is basically a cartoonist, a musician and a director. அவர் அவருடைய சன் எடுத்த ஒரு டிவி சீரியலுக்கு ஒரு டைட்டில் சாங் ஒன்று கம்போஸ் பண்ணுறாரு. சத்யஜித் ரேக்கு வந்து ராஜா சாரை போல் பழுத்த இசை அனுபவம் கிடையாது. அவர் சிங்கிள் நோட்டை அமைக்க அமைக்க கம்போஸ் பண்ணுவார். அவரால் தொடர்ந்து வாசிக்க கூட முடியாது. ஆனால் அந்த டியூன் வந்து வெரி கேப்டிவாக இருந்தது.